சரி மருமோள, நம்ம வீட்ல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போலாம்.
சரிங்க தே.
எடி, சாயங்காலம் நாங்க கோயிலுக்கு போறோம், நீயும் வரியா?
எங்க அத்தை யாருகிட்ட கேக்காவோ? ஆஹா, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? இது உங்க மகளை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருந்திய, இப்ப எப்படி அவ வீட்டுக்குள்ள வந்தா?
மைனி,
இது என்னத்தை நடக்கு நம்ம வீட்டுல? இவள வீட்டு வாசல மிதிக்க கூடாதுன்னு சொன்னியே, அப்புறம் புறவாசல்ல கூட எட்டி பார்க்க கூடாதுன்னு சொன்னியே, இப்ப என்னடான்னா நல்ல ராணி மாதிரி சோபால உட்கார்ந்துருக்கா.
மைனி, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த வீட்டு ராணியே நான் தான். பாத்தேடா எப்படி ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கேன்னு? மாமியார் கிட்ட கம்முன்னு நாத்தனார் கிட்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை உங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
இது பாருங்க, இவன் எனக்கு போட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. என்னதான் நடக்குங்க? என் மேனகா, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. உன்னை யாருங்க வீட்டுக்குள்ள வர சொன்னது? எங்க அத்தையும் நானும் இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சு வந்துட்டியோ? ஏற்கனவே களவாணித்தனம், இதுல இப்ப யாருக்கு தெரியாம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு என்னமா பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
எம்மா,
என்னடி எம்மா எம்மான்னு நடக்க? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ. நீ இப்ப இங்க இருந்து வீட்டை விட்டு வெளியே போகலன்னு வச்சுக்க, உங்க அண்ணனுக்கு போன் பண்ணி சொன்னோம்னா 5 நிமிஷத்துல உங்க வீட்டுக்கு வந்து நிப்பாரு. அப்புறம் உங்க அண்ணன் கிட்ட அடி மிதியை வாங்கிட்டு தான் வெளியே போவ.
என்ன மைனி ஒரே மன குமுறலா இருக்கு. போங்க போங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பேன்னு நினைக்கேன். நல்ல சில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணிய குடிச்சிட்டு வாங்க.
பாரு, ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, இல்லன்னு வச்சுக்க பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
மைனி, ஏற்கனவே இருந்த சூத்த பல்ல எல்லாத்தையும் தட்டி கலத்தி எடுத்தாச்சு. இனி உங்களுக்கு அந்த பல்ல கலத்துற வேலை எல்லாம் இல்ல. எத்தனை நேரம் தான் சொல்லுவிய, உன்னை அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், தோலை உரிச்சு தொங்க போட்டுருவேன்னு. உங்களுக்கே போர் அடிக்கல?
இது என்னத்தை நடக்குங்க? இவளை இப்படி பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்க. போய் வாரியில் எடுத்துட்டு வாங்க, ரெண்டு அடியை கொடுத்தாதான் இவ வெளியே கிளம்புவா.
பாவம் எங்க மைனி, என்ன மன குமுறல். மருமோள, அது அவ ஒண்ணும் யாருக்கு தெரியாம வீட்டுக்குள்ள வரல பத்துக்க. நான் தான் அவளை வீட்டுக்குள்ள வர சொன்னேன்.
என்னத்தை சொல்லுதிய? நீங்க தான் அவளை வீட்டுக்குள்ள ஏத்துனேலா?
ஆமா மருமோள, நான் தான் அவளை வீட்டுக்குள்ள ஏத்துனேன். எவ்வளவுதான் பிரச்சனை பண்ணாலும் அவ என் மவ பத்தியா, பெத்த வயிறு, அதான் என் மேல பாசம் அதிகம்.
எத்தை என்னத்தை சொல்லுதிய?
ஆமா மருமோள, சும்மா ஏத்தாப்புல கடந்துகிட்டு ஒவ்வொரு பிரச்சனையா பண்ணிட்டு கிடக்கா. நமக்கும் எரிச்சலா இருக்கு பத்தியா. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னால முடியல பத்துக்க. நம்ம வீட்டு பிரச்சனை என்ன இருந்தாலும் நம்ம வீட்டோட வச்சுக்கிட்டு பத்தியா, அதுக்குதான் அவளை வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டேன் பத்துக்க.
எத்தை அதுக்குன்னு வேலையில போற ஓனரை புடிச்சு வேட்டிக்குள்ள விட்ட கதையெல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள. மனுஷியா இருந்தானா எப்படி நம்ம மன்னிக்கிற குணம் இருக்கணும். அதே மாதிரி அவளுக்கும் தான் குத்தத்தை எல்லாம் உணரக்கூடிய வாய்ப்பும் கொடுக்கணும்ல.
எத்தை இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா, அது உங்களுக்கே தெரியும்ல. இவளுக்கு நீ எத்தனை நேரம் தான் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்க.
என்ன மருமோள, நானும் அப்பவே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா என் மவளை போட்டு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்க. உன்ன மாதிரி அவள ஒரு மனுஷி தானே.
ஆஹா, எத்தே நீங்களா இப்படி பேசுதிய?
ஆமா, நான் தான் பேசுனேன், நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவ திமிரு பிடிச்சவதான், அவ ஒரு பைத்தியக்காரி தான்.
இவ்வளவு நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்தேன், இப்ப என்ன எங்க அம்மாக்கு டோன் அப்படியே திடீர்னு மாறுது? அவ பொறாம புடிச்சவதான், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும்னு நினைக்கப்பட்டவதான். ஆஹா, நம்மள பத்தி அப்படியே எங்க அம்மா எடுத்து விடுதாவள. அதுக்குன்னு என் மவ இல்லாம ஆயிருமா? இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் தான் ஊர்வட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தோம். தெருவுல கடந்து அடிபடி போடாத குறைதான். ஆனா ஒரு சமயத்துல உன்னை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்ல.
ஆஹா, எங்க மாமியாருக்கு என்னாச்சு? திடீர்னு மகா பக்கம் அப்படியே பல்ட்டி அடிக்காவோ?
இங்க பாரு மருமகளே, சும்மா என் மவளை பத்தி குத்தம் சொல்றதையெல்லாம் நிப்பாட்டு. அப்படி சொல்லுமா, என்னைக்கா இருந்தாலும் என் மவ தான் இந்த வீட்டுக்கு ராணி, அதை யாராலையும் மாத்தவே முடியாது. நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்தவா, ஆனா என் மவ இந்த வீட்டு உடமைக்காரி, தெரியும்ல உனக்கு? உன் புருஷனுக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் என் மவளுக்கும் இருக்கு. அதனால என் மவ இங்கதான் இருப்பா. அவளை ஏத்த வீட்டுல குடி வச்சதுனால வரப்பட்ட போகப்பட்டவங்க எல்லாம் கேக்குற கேள்விக்கு என்னால பதில சொல்லிட்டு இருக்க முடியல. அதனால என் மவ இனி இந்த வீட்டுல தான் இருப்பா. அவ அவ பாட்டுக்கு இருப்பா, நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பாத்துக்கிட்டு இரு. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கப்பட்டவங்களே பேசி தீர்த்துக்கிடலாம்.
அட பாவி மாமியார, என்ன இருந்தாலும் கடைசியில உங்க மாமியார் புத்திய காட்டிட்டேல.
என்ன பாத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டே நிக்க? இவ்வளவு நேரம் பேசி பேசி எனக்கு தொண்டை தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. போ, போய் சூடா காப்பியை போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே என் மவளுக்கும் சேர்த்து சூடா காப்பியை போட்டு எடுத்துட்டு வா. <laughs> சூப்பர்மா. என்ன மைனி, எங்க அம்மா சொன்னது எல்லாம் உங்க காதுல நல்லா விழுந்துச்சா? போங்க, போய் சூடா 2 கப் காப்பியை எடுத்துட்டு வாங்க. அப்புறம் அடுக்காலையில கிடக்கப்பட்ட எல்லா அழுக்கு பாத்திரத்தையும் நல்லா கழுவி எடுத்து பளிச்சு பளிச்சு ஆக்கிருங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு என்ன மீன் வாங்க சொல்லலாம்? வெள மீன் வாங்கி குழம்பு வச்சிருங்க. அப்புறம் சால மீனை வாங்கி பொரிச்சு வச்சிருங்க. முட்டைய அவிச்சு வச்சிருங்க.
ஆஹா, வரிசையா ஆர்டர் போடுதா? எங்க மாமியார் திடீர்னு எப்படி இப்படி மாறினாவோ? இந்த கிரகம் வீட்டுக்குள்ள வந்த உடனே எங்க மாமியார் மாறிட்டாவல.
என்ன மைனி கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு நிக்கிய? சொன்ன வேலையெல்லாம் முதல்ல போய் செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னென்ன வேலை செய்யணும்னு நான் லிஸ்ட் போட்டு வைக்கேன், சரியா? என்ன மருமகள பாத்துக்கிட்டே நிக்க? என் மவ சொன்ன வேலையெல்லாம் முதல்ல போய் செய்யி. சும்மா அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு கண்ணையும் உருட்டிக்கிட்டு சில கணக்கா நின்னுகிட்டு நிக்க.
எத்தே,
நான் அத்ததான், யாரு சொத்தேன்னு சொன்னா? போங்க மைனி, மச மசான்னு நின்னுகிட்டு இருக்காதீங்க. நேரத்துக்கு டான்னு சாப்பாடு வரணும். வாரியல் வரும்.
என்னதே இப்படி வாசல மறைச்சு உட்கார்ந்துகிட்டு இருக்கா?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல மருமகளே. நானும் எவ்வளவு நேரமா சொல்லி பார்த்துட்டேன், எந்திரிடி எந்திரிட்டின்னு. அவ பாட்டு உட்கார்ந்துகிட்டு என்னத்தெல்லாமோ பெனாத்திக்கிட்டே கிடக்கா பாத்துக்க. எடி, ஏ கூறுகட்ட குக்கரி. போங்க மைனி, நான் ஆர்டர் சொன்ன எல்லாத்தையும் சீக்கிரமா ரெடி பண்ணி தட்டுல எடுத்துட்டு வாங்க. சால மீன் நல்ல அழகா மசாலா போட்டு முறுவலா பொரிச்சு எடுத்திருக்கணும். பாத்தியா மருமகளே, இவளுக்கு திமிரா? வாசல்ல கிடந்துகிட்டு ஆர்டர் பண்ணிட்டு கிடக்க ஆர்டர். மருமகளே, போய் வாரியல் எடுத்துட்டு வா. வாரியல் வேண்டாம், இரு ஒரு நிமிஷம் நானே வாரேன்.
திமிரு பிடிச்சவா எவ்வளவு சாவகாசமா வாசல்ல உட்கார்ந்துருக்கா.
என்னம்மா இது? தலையில தண்ணிய கோரி ஊத்தி போட்ட. எந்திரிடி முதல்ல. எவ்வளவு திமிரடி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு எனத்தலாமா பெண்ணாத்திட்டு கிடக்க. நான் பாட்டுக்கு எந்திரி எந்திரின்னு சொன்னாலும் கேட்காத அளவுக்கு நீ பாட்டுக்குலாம் பேசிட்டு கிடந்த. என்னது, நான் என் பாட்டுக்கு பேசிட்டு கிடந்தனா?
ஆமா, உளறிட்டு கிடந்த இவ்வளவு நேரமா?
நான் இப்ப எங்க இருக்கேன்? வீட்டு வாசல்ல தெருவுல நிக்க. என்னது, வீட்டு வாசல்ல தெருவுலயா?
ஆமா, ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா?
எம்மா, நீ என்ன வீட்டுக்குள்ள ஆசையா கூட்டிட்டு போன? நான் சோபால உட்கார்ந்திருந்தேன். என்னது, நான் உன்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனேனா? விளக்கு மாதிரி பிஞ்சிரும்டி. கடையில கால வச்ச கால தரிச்சு போடுவேன்னு ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிருக்கோம்ல. ஐயோ அப்ப இவ்வளவு நேரமா நம்ம சோபால ராணி மாதிரி உட்கார்ந்துட்டு பேசுனதெல்லாம் கனவா? வீட்ல வேலை வெட்டி இல்ல, ஒரு வேலையும் செய்யறது இல்ல, சோறு பொங்கி திங்கிறது இல்ல, கனவு காணுதா? அதுவும் என் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு. போட்டி தூர. ஐயோ, மாமியாரையும் மருமலையும் பிரிச்சுட்டோம்னு நினைச்சமே, அப்ப நான் கண்டது எல்லாம் கனவா? தூங்கு மூஞ்சி, இப்படி வாசல்ல நின்னுட்டு மறுபடியும் தூங்கி வலிஞ்சிட்டு நின்ன இருக்கப்பட்ட தண்ணி தலையில ஓடி ஊத்திராம பாத்துக்க. போட்டி வா வீட்டுக்கு. வாசல் நடையில இல்ல, இந்த வாசல் பக்கம் வந்துடாத.
போ, அதான் எங்க அத்தை சொல்லுதாங்கல்ல, போ உன் வீட்டுக்கு.
அட பாவிகளா, ச்சே! கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் ஓடங்கள். ச்சே, எங்க அம்மையும் மைனிகாரியும் கனவுல கூட பிரிக்க முடியாது போலுக்க. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? நாம நினைக்கிறது எல்லாம் கனவுல மட்டும்தான் நடக்கு. ஆனா கனவுல நானும் எங்க அம்மாவும் பேசுனதை கேட்டு என் மைனிகாரி திரு திருன்னு அப்படியே முழிலா முழிச்சுக்கிட்டு நின்னாவோ. சரி, என்ன செய்ய, கனவுலையாவது அப்படி நடக்க, அத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதான். அதுக்காக நம்ம வாழ்க்கை பூரா கனவு கண்டுகிட்டே தான் இருக்க முடியுமா? இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் இந்த மேனகா கனவுல நடக்கிறத உண்மையிலேயே நடத்தி காட்டுவா. இது சத்தியம். பழைய பாத்திரம் இரும்பு பித்தளைக்கு பேரிச்சம்பழம். ஆஹா, என்னது பேரிச்சம்பழமா? அதுவும் பழைய பாத்திரத்துக்கா? பழைய பாத்திரம் ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம். ஆஹா, எங்க வீட்டுலதான் நிறைய பழைய பாத்திரம் எல்லாம் கிடக்க. ஐயா சூப்பர், இன்னைக்கு பேரிச்சம்பழத்தை ருசி பாத்திர வேண்டியதா. என்ன இருங்க வாரேன்.
ஆஹா, இது என்ன பழைய பாத்திரம் ஆள் இல்லாம தன்னால நடந்து வருது?
என்ன இந்த பழைய பாத்திரம் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு 2 கிலோ பேரிச்சம்பழத்தை தாங்க.
என்னது 2 கிலோ பேரிச்சம்பழமா?
ஆமாண்ணே. ஆஹா, மேனகா என்ன வீட்ல உள்ள 10 பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போறா? இந்தாங்கண்ணே. என்ன சீக்கிரமா எடை போட்டு ஒரு 2 கிலோ பேரிச்சம்பழத்தை தாங்க. பால்ல ஊற வச்சு சாப்பிடணும். ஆஹா, 2 கிலோ பேரிச்சம்பழமா? நம்ம மேனகாட்ட ஆட்டைய போட வேண்டியதா.
என்னமோ உன் இஷ்டத்துக்கு 2 கிலோ பேரிச்சம்பழத்தை கூடன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஆமாண்ணே, நீங்க தானே பழைய பாத்திரத்துக்கெல்லாம் பேரிச்சம்பழம்னு சொன்னீங்க, அதான் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. என்ன ஒரே வாக்குவாதமா இருக்கு, போவோம் என்னன்னு தான் கேப்போம். மேனகா என்ன இந்த பக்கம்? எக்கா நீங்களா? ஆமா மேனச்செல்லம், நானேதான். மீனு செல்லம், பழைய பகை எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன். சரி, இங்க ஏதோ வாக்குவாதமா இருக்க, அதான் உன்னை காப்பாத்தலாம்னு வந்தேன் பாத்துக்க. ஏக்கா, வாக்குவாதம்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த அண்ணே பழைய பாத்திரத்துக்கெல்லாம் பேரிச்சம்பழம்னு சொன்னாவளா, அதான் என் மைனிகாரி கிட்ட இருந்து அவளத்தையும் ஆட்டையை போட்டு எடுத்துட்டு போனோம்ல பழைய பாத்திரம், அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 கிலோ பேரிச்சம்பழம் வாங்கிட்டு போலாம்னு தான்க்கா வந்தேன். எம்மாடி, இது எப்பவுமே அங்க இருந்து எடுத்துட்டு போன பாத்திரம்ல? ஆமாக்கா, என் மைனிகாரி வீட்ல இருந்து நான் எடுத்துட்டு போனோம்ல அந்த பாத்திரம் தான். அடி பாவி, இன்னுமா அந்த அழுக்கு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவாம வச்சிருக்க? எக்கா, இதெல்லாம் ஆக்கருக்கு போட வேண்டிய பாத்திரம் தானக்கா. அதெல்லாம் கழுவி பொறுக்கி எடுத்து வச்சு என்னத்துக்கு? கழுவாம வச்சிருந்தாதான் அழுக்கெல்லாம் சேர்ந்து பாத்திரத்தோட எடை அதிகமா வரும். அப்பதானே எடைக்கு போட்டா நமக்கு அதிகமா ரூபா இல்லைன்னா பேரிச்சம்பழமும் கிடைக்கும். அதனாலதான்க்கா கழுவாமலேயே வச்சிருந்தேன். எப்படி ஐடியா? நல்ல ஐடியா தாம்மா, நல்ல புத்திசாலித்தனமான ஐடியா தான். என்னன்னே பாத்துக்கிட்டே இருக்கிய? எடை போட்டு சீக்கிரமா பேரிச்சம்பழத்தை தாங்க. எப்படியும் ஒரு 2-3 கிலோ பேரிச்சம்பழம் ஏறும். சரி, நீங்களும் உங்களுக்கு லாபம் இல்லாம விற்க மாட்டேல்ல, அதனால ஒரு 2 கிலோ பேரிச்சம்பழத்தை மட்டும் தாங்க, மீதியை நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏன்னா எல்லாரும் பொழைக்கணும் பாத்தீங்களா?
அழுக்கு பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இவங்களுக்கு எடை போட்டு பேரிச்சம்பழம் கொடுக்கணுமாம்ல?
என்னன்னே பாத்துக்கிட்டே இருக்கிய? இதெல்லாம் நல்ல பாத்திரம் தான். என்ன கொஞ்சம் அழுக்கா இருக்கும், அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சேன்னு வச்சுக்கிடுங்க. வீட்டுக்கு நல்லா உபயோகப்படுத்தலாம்னே. உங்களுக்கு லாபத்திலேயே லாபம் தானே.
ஒண்ணுக்காவாத அழுக்கு பாத்திரம் ஓட்ட உடசலையும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு லாபமா லாபம். இங்க பாருமா, இந்த பாத்திரம் எல்லாத்துலயும் மாச கணக்குல புடிச்ச அழுக்கெல்லாம் இருக்கு. இதை எல்லாத்தையும் ஊற வச்சு கழுவி பொறக்கி எடுக்கணும்னா இதுக்கு ஒரு வாடு செலவாகும். அந்த செலவுக்கு உண்டான ரூபாய்க்கும் நான் உங்களுக்கு பேரிச்சம்பழம் தரணும்ல, அதுக்குண்டான ரூபாய்க்கும் சரியா போச்சு. வண்டி எடுனே. யாரு தலையில யாரு மிளகா அரைக்க பாக்காவோ அரைச்சு போடுவேன், அரைச்சி.
ஐயோ ஐயோ போச்சு, என் பாத்திரம் எல்லாம் போச்சு. போக வேண்டிய இடத்துக்கு தானே கரெக்டா போயிருக்கு.